ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விவசாயிகளுக்கு வெள்ள நிவாரண தொகைக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா பருவ மழை காரணமாக நிறையா ஊர்கள்லாம் விவசாயம் வந்து ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. அதாவது வெள்ள நிவாரண தொகைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த Application Form வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி வந்து ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச் பண்ணணும், யார்கிட்ட போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் நீங்கள் மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிக்கிறட்டும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனா ஒயிட் கலராக ஆக்கி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் அந்த மாதிரி ரெகுலராக அப்டேட் பண்ணாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வெள்ள நிவாரணம் பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து ஏன் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிடுறேன். சில பேர் வந்து கேட்பாங்க, நான் தான் ஆல்ரெடி என்னுடைய விவசாயத்திற்கு, அதாவது என்னுடைய பயிருக்கு வந்து நான் ஆல்ரெடி காப்பீடு பண்ணிட்டேன், இன்சூரன்ஸ் நான் வந்து பே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அப்படி நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க, ஓகே தான். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமு. அதாவது நீங்கள் பண்ணின அந்த காப்பீட்டுக்கு உங்களுக்கு ஏதாவது பயிர் சேதமடைந்தாலோ, எந்த பயிர் வந்து சேதமடைஞ்சோ அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து கொடுப்பாங்க. அந்த இப்போ ஒரு வயல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதிப்புனா அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு கொடுப்பாங்க. பட் இந்த வெள்ள நிவாரணம் இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. அதை இந்த இடத்துல நான் வந்து கிளியர் பண்ணிக்கிறேன். வெள்ள நிவாரணம் பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து யார் வந்து கொடுக்குறாங்கன்னா வட்டாட்சி வருவாய்த்துறை அப்படிங்கிறவங்க வந்து இந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு தேவையான டாக்குமெண்ட் அப்படின்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதோட ஜெராக்ஸு, ஆதார் கார்டோட ஜெராக்ஸு, வங்கி கணக்கு, பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் காப்பி வந்து வேணும். இது வந்து நேஷ்னல் பேங்க்கு, அதாவது தேசிய மயக்கமாக்கப்பட்ட பேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட் காப்பி வந்து தேவைப்படுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூற்றி முப்பது பசலி பயிருக்கு பெறப்பட்ட சிட்டா அண்டு அடங்கல் நகல், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவோட்டை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா கம்ப்யூட்டர் சிட்டா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இந்த அஞ்சையும் நீங்கள் வந்து எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. எல்லாமே ஜெராக்ஸ் தான். எடுத்துக்கிட்டு வீடியோக்கு கீழே போனீங்கன்னா ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதாவது Application Form லிங்க்கு. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைலில் வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெட் சென்டரில் போயிட்டு இல்லை ஜெராக்ஸ் சென்டரில் போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா ஒன்று நீங்கள் ஃபில் பண்ணும்போது மிஸ்டேக் ஆயிரும் இல்லையா, அதுக்காக ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்களே ஃபில் பண்ணுங்கள். அதாவது அனுப்புதல்ங்கிறதுல உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பேர், உங்களுடைய வீட்டு நம்பரு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, நீங்கள் எந்த மாவட்டம் அந்த மாவட்டத்தை கொடுத்துட்டு, பெறுதல்ங்கிற இடத்துல உயர்திரு வருவாய் ஆட்சியர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஊர் கீழே வந்து கொடுத்து முடிச்சுட்டு, ஐயா வணக்கம், நான் கீழ்கண்ட நஞ்சை நிலங்களை சம்பா சாகுபடி செய்து வருகிறேன். எனவே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான வெள்ள நிவாரணம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருப்பாங்க. நீங்களே எழுத தேவை கிடையாது. வரிசை எண்ணில் வந்து நம்ம ஒன் நம்பர் ஒன் போட்டு புல எண், அதாவது உங்களுடைய பட்டா ஷீட்டை எடுத்து ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு கஷ்டம். எல்லாமே கரெக்டாக ஒன்ஸ் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு சொந்த நிலம்னா சொந்த நிலம் கொடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்து குத்தகைக்கு தான் எடுத்து பண்ணுறேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. சம்பா நிலம்னா சாகுபடினா அதை கரெக்டாக கொடுத்துட்டு ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து இப்படிக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய சைன் வந்து இருக்கணும். அதாவது யார் பேரில் வந்து வயல் இருக்கோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய சைன் வந்து போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் பின்னாடி வந்து ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் உயர்திரு வட்டாட்சி அவர்கள், அந்த வட்டாட்சித்துறை அலுவலர் அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் போயிட்டு கொடுக்கலாம். இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. கூகுளில் போயிட்டு உங்களுடைய, அதாவது மதுரை வட்டாட்சியர் ஆஃபீஸ்ன்னு சொன்னாலே கூகுளில் வரும். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சி போகலாம். இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச வரைக்கும் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச பயனடைஞ்சிக்கிறட்டும். இப்போ மழை சீசன்னால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிவாரணம் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டும் பார்த்து முடித்து போக போகிறது இல்லாமல் உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயனடைஞ்சிக்கிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.